டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சிட்டு இருக்கேன், படிச்சிட்டு இருக்கும்போதே ஒரு பார்ட் டைம்ல ஜாப் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பல பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி தேடிட்டு இருக்க நபர்களுக்காக தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, நம்மளுடைய அறிஞர் ANNA IAS ACADEMY typing post, teaching faculty அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா வந்து வந்திருக்கு. இந்த போஸ்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னீங்கன்னா, நீங்க டைப்ரைட்டிங் நல்லா தெரியும் சார், நான் எக்ஸாம் படிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஐடியால நீங்க போஸ்ட்டுக்கு இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம். ப்ளஸ் அது இல்லாமல் சார் நான் இந்த எனக்கு வந்து டைப்ரைட்டிங்லாம் தெரியாது, ஆனால் நான் நல்லா வந்து பாடம் நடத்துவேன் சார், என்னோட எனக்கிட்ட பாடம் நடத்தக்கூடிய திறன் பார்த்தோன்னா அதிகமாக இருக்குது, நீங்கள் என்ன இது மாதிரி பயன்படுத்திக்கலாம் பாடம் நடத்துறதுக்காக, ஏன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம், நான் நான் வந்து உங்களுக்கு பாடம் நடத்தி கொடுக்குறேன், ஆனால் என்னுடைய படிப்பு எந்த விதத்திலையும் பாதிக்காத மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னாலுமே உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்மளுடைய அறிஞர் ANNA IAS ACADEMY பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். நீங்களே ஏற்கனவே டீச்சிங் ஃபேக்கல்ட்டி வர போறீங்கன்னா ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்களை கைட் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணிவிடுவோம். நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் கூட நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஏன்னா இன்றைக்கி பல மாணவர்கள் பார்த்தோன்னா இந்த ஃபீல்டு விட்டு வெளியே போயிருக்காங்க. ஒரே ஒரு காரணம் என்னென்னா பொருளாதார காரணங்கள். ஒரே ஒரு காரணம் தான். இந்த பொருளாதார காரணங்கள் இப்போ எல்லாருக்குமே பொருளாதார காரணங்கள் இருக்க தான் செய்யும். இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம், அதாவது இந்த ஃபீல்டுலேயே இருக்கக்கூடிய பணி இருக்கும்போது உங்களோட மைண்ட் செட் மாறவே மாறாது. கடைசி வரைக்கும் உங்களோட அந்த ஆசையை பார்த்தோன்னா வந்து நிறைவேற்றிடலாம். அதுக்காகவே பார்த்தோன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். இந்த வாய்ப்பை பார்த்தோன்னா வந்து ஏற்கனவே போஸ்ட் பார்த்தோன்னா வந்து வேக்கண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க, அதாவது சார் நான் டைப்ரைட்டிங் அந்த வேக்கண்ட்டுக்கு நான் வந்து விண்ணப்பிக்க போகிறேன்றதாலும் நீங்கள் தகவல் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணிடுங்க. இல்லை சார் நான் டீச்சிங் ஃபேக்கல்ட்டியை நான் ஒர்க் பண்ண போகிறேன், எனக்கு அதை மாதிரி இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னாலுமே அதை கொஞ்சம் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அதை மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணோடனே உங்களுக்கு எங்கள் டீம் பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி என்னைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ அப்படின்ற ஒரு தகவல் வந்து சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணி எடுத்துகிட்டு போடுவாங்க. இந்த வாய்ப்பை பார்த்தோன்னா வந்து ஏற்கனவே உங்கள் நண்பர்கள் யாருன்னா இந்த மாதிரி வந்து பணி தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.